உலகில் பல நாடுகளில் புதிய வகை கொரோனா வைரஸ் இப்பொழுது பரவி வருகிறது. குறிப்பாக சிங்கப்பூர், ஹாங்காங், சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் ஜே என் ஒன் எனப்படும் இந்த புதிய வகை கொரோனா வைரஸ் பரவி வருகிறது. இந்தியாவிலும் இத்தகைய வைரஸ் தொற்று பரவ தொடங்கியுள்ளது. இந்தியாவில் கடந்த மே பத்தொன்பது வரை இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அச்சப்படும் வகையில் இதனுடைய தாக்குதல் இல்லை என்று மத்திய சுகாதாரத்துறை ஏற்கனவே தெரிவித்துள்ளது. கேரளாவில் பரவி வரும் கொரோனா தொற்றால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்போது கொரோனா தொற்று காரணமாக தலைவலி, காய்ச்சல் ஏற்படுவதும் அரசின் கவனத்துக்கு சென்றுள்ளது. ஒமைக்ரான் வகை கொரோனா வைரஸின் திரிபாக கருதப்படுகிறது ஜே என் ஒன் வகை வைரஸ். உடலின் இயல்பான நோய் எதிர்ப்பு திறனை மீறி பாதிப்பை ஏற்படுத்தி வரும் இந்த வைரஸ் காரணமாக காய்ச்சல், தொண்டை வலி, இருமல், உடல் வலி, நுகரும் திறன் பாதிப்பு ஆகிய அறிகுறிகள் தென்படுகின்றன. இருந்தாலும் ஒமிக்ரான் வைரஸ்கள் அளவுக்கு தீவிர பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவையாக இவை இல்லை என்பது ஆறுதலான விஷயம். இதனால் இந்த வைரஸை கவலை தரும் வைரஸ் பட்டியலில் வைக்காமல் விரிவாக ஆய்வு தேவைப்படும் வைரஸ் பட்டியலில் உலக சுகாதார அமைப்பு வைத்திருக்கிறது.